ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
என்ன வாஷ் பேஷன்லலாம் துணி துவைக்கிறீங்க?
அதாவது இதை பார்த்தீங்களா, வாஷ் கிச்சனெல்லாம் இங்கே காட்டு, கிச்சனெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். இங்கே காட்டு, ஃபுல்லாக கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணி இங்கே சிட்டவுட் பாருங்களேன். சிட்டவுட்டெல்லாம் இங்கெல்லாம் ஒரே இது ஸ்டோர் ரூம் மாதிரி இங்கே எல்லாமே கொண்டு வச்சுருந்தாங்க. சரியா? இப்போ இதெல்லாமே இப்போ வேலைக்கு ஆள் இல்லை, நிறுத்திட்டேன் ஆளெல்லாம். இப்போ நான் தான் எல்லாமே பண்ணுறேன். இங்கே வாடி. இப்போ என்ன அப்படின்னா இது மட்டும் தான் வச்சுருக்கேன். இது என்ன அப்படின்னா இங்கே வா. இது என்ன அப்படின்னா இது அந்த செடி இருக்குல்ல, அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே தெரியும். அதோ அதோ ஒரு செடி தெரியுது பார்த்தீங்களா? அந்த செடிக்கு வந்து இது உரம். சரியா? இது மட்டும்தான் இங்கே வச்சுருப்பேன். பாக்கி எல்லாமே இன்றைக்கி ஃபுல்லாக இங்கே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். அப்புறம் என்ன அப்படின்னா ஒரு நிமிஷம். அப்புறம் வந்து என்னென்னா இதெல்லாம் ஃபுல்லெல்லாம் அடுப்பு, இந்த ஸ்டவ்வு இங்கெல்லாம் க்ளீன் பண்ணி பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போது ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு இது என்னென்னா, இது பாருங்கள், இதெல்லாம் நம்ம வேலைக்கு ஆள் வச்சா என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே குப்பை அள்ளிக்கிட்டு அப்படியே வச்சுட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம இது டெய்லி சோப் போட்டு சோப் போட்டு கழுவி வச்சுருவேன். சரியா? அதே மாதிரி தான் நம்ம இங்கே நின்று இந்த சைடு நின்று அதே மாதிரி தான் நம்ம அடுப்பு துணிகள் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம டெய்லி டெய்லி நம்ம அலசி வச்சுட்டோம்னா எனக்கு வந்து துணி வந்து இப்படியே ஒட்டுறது பிடிக்காது. அதனால டெய்லி என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா துவைச்சி காய போட்டுருவேன். காலைல ஆகுறப்ப காலையில் பார்க்குறப்ப நல்லா காஞ்சி கிடக்கும். இங்கெல்லாம் க்ளீன் பண்ணி போட்டுருவேன். வேலை செய்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இப்போ டெய்லி பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக எல்லா வேலையுமே முடிச்சிருவேன். வேலைக்கு இப்போ ஆளை ஸ்டாப் பண்ணனால எல்லா வேலையுமே நானே பார்த்து எல்லாமே முடிச்சிருவேன். காலைல டிஃபனு, அப்புறம் மத்தியானம் சாப்பாடு, சரியான வேலைங்க. மதியம் சாப்பாடு, அப்புறம் நைட்டு ஒவ்வொரு டைமும் பாத்திரம் கழுவுறது. இன்றைக்கி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாமே பெருகி மாப்பு போட்டு, ஐயோ எனக்கு இடுப்பெல்லாம் நொந்து போயிடுச்சு. சரியா? எல்லாமே பண்ணனா இது வேற. எங்கள் வீட்டில் ஒரு ராக்கின்ட்டு ஒருத்தன் இருக்கான்ல, குட்டி பையன் டாகு, அவனுக்கு 3 நேரம் சமைக்கணும். காலையில் டிஃபன், மதியம் சாப்பாடு, அப்புறம் நைட்டு மூணு மூணு விதத்தில் சாப்பாடு போடுறேன் அவனுக்கு. சரியா? இது போதாதாகி அவனுக்கு தனியாக. இப்படி தான் எங்கள் வீட்டில். அதனால தான் இன்றைக்கி வாஷ் பேஷனில் துணி துவைக்கிறேன். சரியா?
நிறைய வேலை இன்னும் கிடக்கு வேலை. இங்கே பாருங்க, இதெல்லாம் இனிமேல் அடுக்கணும். இங்கே கொண்டு வா, திரும்ப கட்டு. இது எல்லாமே இனி ஒன்னேலேருந்து இறக்கி இதெல்லாம் இது துவைச்சிங்க பாருங்க. இங்கே துவைச்சி வச்சு போட்டிருக்கேன், இங்கே துவைச்சி வச்சிருக்கேன். இதெல்லாமே இனிமே அப்படி என்னடா விளக்கு மாதிரி இங்கே இருக்குன்னு பார்க்காதீங்க. இது ஏன் இருக்குன்னா இங்கே குட்டி பையன் ஒருத்தன் இருக்கான்ல ராக்கி, இவன் எல்லாத்தையும் இழுத்துட்டு போட்டுருவான். அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன், அதில் தூக்கி வச்சிருக்கேன். அதுதான் அவனுக்கு எட்டாது. செம்ம சேட்டை. அது நேற்றுக்கு கொஞ்சம் சாப்பாடு ரெடி பண்ணி ஃபேனில் ஆற வைக்கிறதுக்கு முன்னாடி கையை போட்டான். கொதிக்கிற இதில் கையை போட்டு அவன் கையெல்லாம் இதாயிடுச்சு. கொப்பளம் மட்டும் வரல. கொஞ்ச நேரம் கையை போட்டு ஊ ஊன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான் ராக்கி, எங்கள் டாகு. டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. நம்ம வீட்டில் நம்ம வேலை செய்தாதாங்க திருப்தியாக இருக்குது எல்லாமே. என்னதான் வேலைக்கு ஆள் வச்சாலும் ஏதோ வருவாங்க, ஏதோ வருவாங்க, சட சட சரசரான்னு அங்கே மேலாட்ட ஒரு வேலையை செய்துட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்மன்னா அப்படி இல்லை, பார்த்து பார்த்து வீடை நீட்டாக பண்ணுறது எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணுறதுனால வீடு ஃபுல் சுத்தமாக இருக்குது. அதனால் இப்போ இனிமேல் வேலைக்கு ஆள் வைக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். வேணாம். இது வந்து இன்னைக்கு லாங் வீடியோ, இதுதான் கண்டென்ட், சரியா? இப்போ எந்த பாத்திரம் எடுத்தாலும் திருப்தியாக எடுக்கலாம். திருப்தியாக நம்ம கையால் எல்லாமே பண்ணுறோமா, திருப்தியாக இருக்குது. மக்கள் அந்த மாப்பு எடுத்துட்டு வா, வீடியோ ஆஃப் பண்ணிட்டு மாப்பு எடுத்துட்டு வா. நைட்டே எல்லாத்தையும் தொடச்சி ஃபுல்லாக கிச்சனை ஃபுல்லாக அந்த இதை ஃபுல்லாக காட்டுடா.
திறந்து காட்டு.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, அப்பப்போ எனக்கு ஏதாவது பைத்தியம் மாதிரி தோணுச்சுன்னா இந்த மாதிரி வீடியோக்களை எடுத்து போஸ்ட் பண்ணிடுவேன். Okay okay, bye.